தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், நாகலாபுரம் சேகர லெந்து கால தியானம்.
தலைப்பு: முழங்கால். அவர்களை விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்குச் சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 41, 42ஆம் வசனம்.
இன்றைய தியானம்.
தானம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஏவாளின் முதலாம் பாவம் முதல் உலகத்தின் கடைசி பாவம் மட்டும் ஒவ்வொன்றாய் அவர் மேல் விழுந்தன. அவை அனைத்தையும் முழங்காலில் நின்று சுமக்கிறார். நம் சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாய் மாற்றும்படியாக இயேசு முழங்கால் படியிட்டார். நம் நிமித்தம் முழங்காலில் நின்ற இரட்சகர் பாவங்களை நீக்கி நம்மை இரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.